TVK தலைவர் விஜய் நாமக்கல் மாவட்டத்தில் மக்களை சந்தித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதில் விஜய் பேசுகையில், என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். லாரி தொழில் தொடங்கி பல தொழில்களை கொண்ட மாவட்டம் நாமக்கல். முட்டை உலகமும் இங்கு மிகவும் பிரபலம். எக்ஸிட்டி என்றும் இதை கூறுவார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு சத்தான முட்டை கொடுக்கும் உணவு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊட்டும் மக்களும் நாமக்கல் மக்கள்தான். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நாடி நரம்புகளுக்கெல்லாம் ரத்தம் பாய்ச்சும் வரிகளை எழுதியவர் யார் தெரியுமா? விஜயகாந்த் சொன்னாரு. அண்ணன் கேப்டன் அவருக்கு மட்டுமல்ல, நமக்கும் சேர்த்து சொன்னவர் யார் தெரியுமா? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளைதான். தமிழ்நாட்டு மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமையாக வழங்கியதும் இதே நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த திருச்செங்கோடு பகுதியில் இருக்கும் ஒருவர்தான். அவர் வேறு யாரும் இல்லை, சென்னை மாகாணத்தின் முதல்வராக இருந்த சுப்புராயன் தான் அவர். இடஒதுக்கீடு வழங்கியதில் அவருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு உரிமை வழங்கியவர் இவர்தான். நாமக்கல்லில் இவருக்கு மணிமண்டபம் கட்டுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்களே, செய்தார்களா? ஒரு படத்தின் வடிவேலு வெவ்வேறு காலியான பாக்கெட்டை எடுத்து காட்டுவாரே, அப்படிதான் ஒவ்வொரு வாக்குறுதியையும் படிச்சு காட்டி பாக்கெட்டை காட்ட வேண்டியதுதான். அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொன்னாங்களே, அந்த பட்டியலை முதல்ல பார்ப்போம். ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் தானிய சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும். இவை உலர்கலன்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் இணைக்கப்படும் என வாக்குறுதி நம்பர் 50 சொன்னார்கள். கொப்பரை தேங்காயை தமிழக அரசே கொள்முதல் செய்யும். அதிலிருந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்து நியாய விலைக் கடைகள் மூலமாக விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி நம்பர் 66 சொன்னார்கள். நியாய விலைக் கடைகளில் நாட்டு சர்க்கரை, வெல்லம் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி நம்பர் 68. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என வாக்குறுதி கொடுத்தார்கள். சொன்னார்களே, செய்தார்களா? நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக உண்டு. அதை இதுவரை ஆண்ட கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் யோசிக்க கூட இல்லை. திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற கிட்னி திருட்டு நாடறிந்த விஷயம். அதில் நாமக்கல்லை சார்ந்தவர்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஏழை விசைத்தறி பெண்களை குறிவைத்து கிட்னி திருட்டு நடைபெற்றுள்ளதாக கூறுகின்றனர். நம் ஆட்சி அமைந்ததும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். இந்த கிட்னி திருட்டுக்கு ஆரம்பம் கந்துவட்டியில் தொடங்கியது. விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தாததால் தான் அவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. விஜய் கேள்வியா கேட்கிறாரு, இவர் வந்தா என்ன செய்வாரு என கேள்வி கேட்கிறார்கள். கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், பெண்கள் பாதுகாப்பு, அடிப்படை சாலை வசதி, மின்சாரம், சட்டம் ஒழுங்கு போன்ற விஷயங்களை சமரசம் செய்யாமல் செய்து காட்டுவோம். எது நடைமுறைக்கு சாத்தியமோ அதை தான் செய்வோம் என்றார் விஜய்.